வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான வித்தியாசமான ராகி இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். ராகி மாவு வந்து கடையில் வாங்கினா தான், இடியாப்ப மாவு எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சூடு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப சவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கரையட்டும். இப்போ இந்த வறுத்த மாவு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு சிட்டிகை அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதை வந்து வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஊற்றிட வேணால், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றும் போது மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இதை வந்து கை வச்சே நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த முந்திரி பருப்பு, அதே மாதிரி வறுத்த வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், இது ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க வேர்க்கடலையும் முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்க அளவு கரெக்டாக எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க, இதுவே கரெக்டாக இருக்குது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கிட்ட மட்டும் மிச்சம் இருக்கிறதுனால முக்கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, தண்ணி கரெக்டாக வரும். இப்போ அவ்வளோதான், இது வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினோம்னா ரொம்ப அப்படியே கொல கொலன்னு ஆயிரும். இப்போ இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். எவ்வளோ பிடிக்குமோ அது சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் கருப்பையில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ இட்லி சட்டியில் தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். ஆவி நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பிடிச்சிருந்த இந்த பிடி கொழுக்கட்டை எல்லாத்தையுமே உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா பளபளன்னு வந்துருச்சு. இப்போ இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆற விட்டு எடுத்து வச்சுட்டே நல்லா சூப்பராக வந்திருக்கு. அந்த க வேர்க்கடலையோட ஃப்ளேவரு, முந்திரி பருப்போட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எப்பயும் போல் ஒரே மாதிரி பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இதில் விருப்பப்பட்டால் வேக வச்சு பாசிப்பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.